சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். ரமணி பாட்டி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சீனு தான் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வந்து வந்திருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி சொல்லும்போது நான் சொல்கிறேன், எல்லாரும் அமைதியாக இருங்க, சீனு தான் சாருமதி கழுத்தில் தாலி கட்டணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அத்தை தப்பான முடிவு எடுக்கிறீங்க, அவசரப்படாதீங்கன்னு மணி வந்து பேசுகிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? ரகுராம் மீறி இந்த வீட்டில் யாரும் முடிவு எடுக்க முடியுமா? ரகுராம் தப்பான முடிவு வந்து எடுத்துட்டான். சாருமதி வாழ்க்கைக்கு யார் வந்து உத்தரவாதம்? வீதி வீதியாக தெரு தெருவாக வந்து போஸ்ட் வந்து ஒட்டியிருக்காங்க. இப்போ சாருமதிக்கு கல்யாணமே ஆகாமல் இருக்க முடியுமா அப்படின்னு அந்த இடத்துல வந்து பத்மா, பார்வதி எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் வந்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மணி வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அத்தை அவசரப்படாதீங்க அப்படின்னு ஜானகி வந்து தடுக்கிறாங்க. ஆரம்பத்துலேருந்து நீ தடுத்து தடுத்து தான் இந்த லெவலில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து நின்றுக்கிட்டே இருக்குன்னு நம்ம ரமணி பாட்டி வந்து ஜானகி வந்து திட்டுறாங்க. சீனு பேசாமல் இருறா, யாராவது என்னை மீறி பேசுனீங்க அப்புறம் அவ்வளோதான், அப்புறம் சாருமதி கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கணுமா அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலை. சாருமதிக்கே முதல்ல வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சீனுக்கும் மாயாவுக்கும் கல்யாணம் பண்ணுவோங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம மணி அதெல்லாம் இல்லை மாப்பிள்ள, சும்மானு இருங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து இப்படி தான் பேசிகிட்டு இருப்பீங்க, நான் ரகுராமை மீறியே வந்து இந்த கல்யாணம் பண்ணலான் இருக்கேன், இது மாதிரிலாம் பேசாதீங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே மணி பேசாமல் அமைதியாக இருக்காங்க. வாங்குங்க இப்பயே வந்து கல்யாணம் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல ரமணி பாட்டி வந்து சீனுவை கூட்டிகிட்டு சாமி ரூமுக்கு வந்து போகிறாங்க. பார்வதி நீ சாருவை கூட்டிகிட்டு வானோன்னே சாருவை வந்து பார்வதி வேகமாக கூட்டிகிட்டு அப்படியே வந்து அவங்களும் வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. சாமி ரூம் முன்னாடி ஒட்டுமொத்த குடும்பமும் நிற்கிறாங்க. அச்சோச்சோ அப்பா வந்து முன்னாடியே வந்து இப்படியெல்லாம் கல்யாணம் வந்து பண்ணி வச்சுருவாங்களோ, மாயாவுக்கும் சீனுக்கும் கல்யாணம் வந்து நடக்காதா, இப்படியெல்லாம் பண்ணுறீங்களேன்னு சொல்லி தனம் வந்து கேட்குறாங்க. தனம் சின்னதாக சிறுசாக வந்து இரு, தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத இவங்கள மாதிரி. அத்தை நிறுத்துங்க அத்தை, எதுக்காக இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து மாயாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. ஆமாம் நான் மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், ஆனால் இந்த வாட்டி நான் அப்படியெல்லாம் எந்த முடிவும் எடுக்கலைங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. நீ இப்போ தாலி கட்டி தான் ஆகணும், இதை யாராலையும் மாற்ற முடியாது சீனு, உங்கள் அப்பா நினச்சாலே தடுக்க முடியாது. அத்தை உங்கள் பேச்சை மீறி நான் எதுவும் செய்ய போகிறதில்ல, அதே மாதிரி நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் தான் மாயாவோட ஆதரவாளராச்சே, அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்காக பேசுவீங்க? ஏங்க என்னோட வலி வேதனையெல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு சொல்லி மகாலிங்கம் வேற காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏங்க நானும் வந்து பொண்ணோட வலி வேதனையெல்லாம் புரிஞ்சுதாங்க நடந்துக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு மணி வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் மாப்பிள்ளை கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா இல்லையா, இந்த வீட்லேயே தான் வந்து ஒரு மாப்பிள்ளை வந்து இருக்காப்லையே, அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்கள்லாம் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னது மாப்பிள்ளை இருக்காரா? சீனுக்கு இப்போ மாயாவோட கல்யாணம் வந்து பண்ணவே இல்லை, அதுக்கு நான் உத்தரவாதம். சாருமதிக்கு தான் முத முதல்ல இந்த வீட்டில் வந்து கல்யாணம் வந்து பண்ணி வைக்கிறோம். இந்த வீட்லேயே ஒரு மாப்பிள்ளை இருக்கிறப்ப என்ன உங்களுக்கு கஷ்டம் வரப்போகுது? மாயாவையும் ஏன் சீனுவையும் பிரிக்கிறீங்க ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. மாப்பிள்ளை இங்கே வாடா அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து பட்டி வெட்டி பட்டு சட்டையில் வந்து மாசாக வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. கதிர் வந்து எங்கேயோ வெளியே போகும்போது கரெக்டாக வந்து மணி வந்து தடுக்கிறாங்க. கதிர் எங்கேயாவது வெளியே வந்து போறியா? ஆமாம், ஒருத்தவங்களை பற்றி விசாரிக்கிறதுக்காக போகிறேன். நாளைக்கு முக்கியமான வேலை அதுதான். அதை நாளைக்கு பார்க்கணுமா இல்லை எப்போ வேணான்னு பார்த்துக்கலாமாடா? இல்லை எப்போ வேணான்னு பார்த்துக்கலாம். சொல்லுங்கள் சித்தப்பா, ஏதாவது பிரச்சனையா? ஆமாண்டா, உன்னோட சித்தி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. சந்தோஷமாக இருந்தால் நல்லது தானே. சில பேர் ஹாப்பியாக இருந்தாங்கன்னு வச்சுக்கடா, நம்ம குடும்பத்துக்கு தான் வந்து பிரச்சனை. சீனு கல்யாணத்தையும் மாயா கல்யாணத்தையும் நிப்பாட்டணும்னு முடிவு பண்ணிட்டா. என்ன நீங்கள் சித்தியை பற்றி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? அவள் கூட நான் இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கேன், எனக்கு தெரியாதா அவளோட நடவடிக்கையெல்லாம்? அவள் கண்டிப்பாக வந்து ஏதாவது பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணணும்னு தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கா. எனக்கு நல்லாவே தெரியும். அப்படியா சொல்ல வரீங்க? ஆமாண்டா, நான் என்னோடய திட்டத்தை வந்து சொல்லிடுறேன். அப்படி சீனுக்கும் நாளைக்கு சாருக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னு வச்சுக்கேன், நீ மாப்பிள்ளையாக வந்து கலக்கிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானே, பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொல்லி செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் இதெல்லாம் நினச்சி மணியும் சீனுவும் சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்காங்க. மாப்பிள்ளையா நான் எப்போதும் தயாராக தான் ரெடியாக தான் இருக்கேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அது ஏறுங்க முன்ன பின்ன தெரியாதவங்க கூட வந்து கல்யாணம் வந்து பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மகாலிங்கம். என்னது முன்ன பின்ன தெரியாதவங்களா? யாரை சொல்லிவிட்டீங்க? இந்த வீட்டில் சீனுவும் ஒன்று தான், கதிரும் ஒன்று தான். என்ன சொல்கிறீங்க? இதை யாராவது தடுங்க பார்ப்போம். ரெண்டு பேரும் ஒன்று தான். ஏன்னா ரமணி பாட்டியால் கூட இதை எதையும் வந்து மாற்றி பேச முடியாது அப்படின்னு வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மணி. சும்மானே இருங்க, கதிரோட விருப்பம் இல்லாமல் தாலியெல்லாம் கட்ட முடியாது, முதல்ல அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னது அமைதியாக நான் இருக்கணுமா? சீனுவோட விருப்பம் இல்லாமல் சாருமதி கழுத்தில் இவ்வளோ நேரம் வந்து தாலி கட்டு கட்டுன்னு வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ கதிர்னா மட்டும் என்ன உங்களுக்கு பார்த்தா வந்து நக்கலா தெரியுதா அப்படின்னு கேட்கும்போது, சித்தி நானும் அப்படியெல்லாம் எதுவும் நினைக்கல சித்தி, நான் முழு சம்மதத்தோடு தான் வந்து கல்யாணத்துக்கு வந்து ஓகே சொல்கிறேன். இதெல்லாம் என்னோட கடமை சித்தி. பார்த்தீங்களா நம்ம குடும்பத்துக்காக வந்து மாயா எவ்வளோ தியாகம் செய்கிறாளோ அதே மாதிரி தான் வந்து கதிரும் வந்து முடிவு பண்ணிட்டான். இவன் தான் இந்த வீட்டோட மாப்பிள்ளை. அவனும் நல்லா படிச்சிருக்கான், ரகுராமோட வளர்ப்பு அதுக்கு மேலே என்ன இருக்குது? அவன் நல்லா கை நிறைய வந்து மாதத்துக்கு சம்பாதிக்கிறான். இதுக்கு மேலே ஏதாவது வேணுமா? அப்படியே வந்து ரகுராம் வந்து கதிர் என்ன விட்டுருவாரா என்ன? அவனுக்கும் என் செய்ய வேண்டியதெல்லாம் நல்லா தானே செய்வாங்க அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மணி. ஐயையோ நம்மளால் பேசவே முடியாமல் போயிடுச்சே, நம்ம ஒரு திட்டம் போட்டு காய் நவுத்துனா மணி வந்து தவிடுபடி ஆக்கிட்டாரே இது எல்லாம் அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இல்லை இல்லை எனக்கு இப்போதைக்கு கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லி சாருமதி வந்து சொல்கிறப்ப, என்ன சாரு உனக்கு என்ன தெரியும், பெரியவங்க ஏதாவது பேசி முடிவு எடுத்தாங்கன்னா நீ வந்து கேட்டுப்ப, சம்மதம் வந்து சொன்னேன்னு சொல்லி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினியம்மா, அது அபிப்பிராயம் வச்சு தானே உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு உன்னோட சொந்த மாமாவாக இருந்து நான் முடிவெடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லும்போது, நான் பேசுனதை வச்சு எனக்கே ஆப்பு வச்சுட்டாரே மாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாருமதி. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இல்லைங்க எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பார்த்துக்கலாங்க, கதிரோட விருப்பம் இல்லாமல் தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். சித்தி எத்தனை வாட்டி தான் நான் சொல்லுவேன், என்னோட முழு சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்து நான் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்யணும். ரகுராமை வந்து அசிங்கப்படுத்தலாம் கூடாது. ஏன்னா அவர் எத்தனை வாட்டி தான் முடிவை வந்து மாற்றி மாற்றி சொல்லுவாப்புல. ரகுராம் வந்து எடுத்த முடிவு எடுத்தது தான். மாயாக்கு சீனுக்கு தான் கல்யாணம், அதில் பேச்சுவார்த்தைக்கு எதுவுமே கிடையாது. இந்த வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்து நான் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் நல்லாவே இருக்குது. சிவராம் மாப்பிள்ளை நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே சிவராமன் வந்து பேசுகிறாங்க. சூப்பர் ஐடியா மச்சான், இது எனக்கு யோசனை வந்து தோணாமல் போயிடுச்சு. இப்போ எதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுக்கிட்டு கதிர் இங்கே வந்து இருக்கான், கதிருக்கும் இப்போ சாருமதிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். எப்படிங்க, ஆல்ரெடி வந்து இவங்க ரெண்டு பேருக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருக்குங்கிற பேரில் தான் நாங்கள் வந்து கல்யாண ஏற்பாடே பண்ணோன்னு பார்வதி வந்து பேசுகிறாங்க. ஓ, கல்யாண ஏற்பாடு ஆல்ரெடி வந்து பிளான் பண்ணி தான் வச்சுருக்கீங்களா? இல்லைங்க, ஒரு யூகத்தில் சொல்லிகிட்டு இருக்கேன். என்னம்மா நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்தா மாயாக்கும் சீனுக்கும் தான் வந்து என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. அதுவும் ஊரை கூட்டி சூப்பராக வந்து பண்ணியிருக்கோம். சரியா, அது மட்டும் இல்லாமல் நம்ம ஷாருக்கும் சீனுக்கும் கல்யாணம் வந்து கிடையாதுன்னு பஞ்சாயத்துலேயே வந்து பத்திரிகையெல்லாம் கிழிச்சு போட்டவர் இவர். இப்போல்லாம் சீனுவெல்லாம் மாப்பிள்ளையாக வரணும்னு இவரெல்லாம் ஆசைப்பட மாட்டார். என்ன நான் சொல்கிறது கரெக்டு தானே? மணி வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் யார் பேச்சும் கேட்காதடா, நான் சொல்கிறத கேட்பியா இல்லையா? சித்தப்பா என்ன சித்தப்பா, நீங்கள் கோடு போட்டிங்கன்னா பக்கத்தில் கூட வரமாட்டேன். பத்மா தாலி கொடுன்னோன்னா நான் தரமாட்டேன் நான் தரமாட்டேன்னொன்னே தாலி வந்து பிடுங்கிடுறாங்க அந்த இடத்துல நம்ம மணி. இந்தாடா சீனு சிங்கக்குட்டி கட்டுறா தாலி அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து அப்படியே தாலி எடுத்துட்டு கிட்ட வந்துகிட்டு இருக்காங்க. வேணா வேணாங்கிற மாதிரி மழுப்புறாங்க அந்த இடத்துல சாருமதி. அவள் அப்படிதான்டா சொல்லுவா, இந்த குடும்பத்தோட நன்மைக்காக தானடா நீ இது மாதிரி கட்ட வரேன்னு சொல்லி கிட்டக்க வர மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். கதிரோட பர்ஃபார்மன்ஸு, மணியோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வேற லெவலில் அல்டிமேட்டாக இருந்துச்சு. நிச்சயம் வந்து ரமணி பாட்டியை தடுத்தது மணிக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது.